எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Vimal Varmas பேசுகிறேன். பாமக ஏன் அதிமுகவோட கூட்டணி போகலை போகலை அப்படின்னு பல வன்னியர்கள் இப்போ வரைக்கும் மாபெரும் ஒரு கேள்வியை கேட்டுக்கிட்டு வந்துட்டே இருக்கீங்க. உங்களுடைய அந்த கேள்விகளுக்கு மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தெள்ளத் தெளிவாக எடப்பாடியோட துரோகமும் அதிமுக கடந்த தேர்தல்களில் பாமகவுக்கு செஞ்ச கடனையும் தெள்ளத் தெளிவாக போட்டுடைச்சி பேசியிருக்கிறாரு. என்னது அப்படின்றத வாங்க பார்த்துருவோம். வன்னியர் இடஒதுக்கீட்டை காரணம் காட்டி 2021 தேர்தலில் பாமகவுக்கான இடங்கள் குறைக்கப்பட்டாலும் நாம் உண்மையாக உழைத்தோம். நம்மால் மட்டும் அதிமுக கூட்டணிக்கு 10% கூடுதலான வாக்குகள் கிடைத்தன. அதனால்தான் 2019 தேர்தலில் வெறும் 18% வாக்கு வாங்கிய அதிமுக 2021 தேர்தலில் 33.29% வாக்குகளை பெற்றது. அதிமுக ஒட்டுமொத்தமாக வெற்றி பெற்ற 66 இடங்களில் 36 தொகுதிகள் வெற்றிக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தான் காரணமாகும். ஆனால் அதிமுகவின் வாக்குகள் பாமகவுக்கு முழுமையாக கிடைக்காததால் 5 இடங்களில் மட்டுமே நம்மால் வெற்றி பெற முடிந்தது. இந்த உண்மையை எவரும் மறுக்க முடியாது. ஆனால் வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு வழங்கியதால் தான் வெற்றி பெற முடியவில்லை என்று இரண்டாம் கட்ட தலைவர்களை கொண்டு அதிமுக அவதூறு பரப்புரை மேற்கொண்டது. 2021 ஆண்டு தேர்தலில் அதிமுக மீண்டும் ஆட்சியை பிடிக்க முடியாமல் போனதற்கு காரணம் அவர்களின் உட்கட்சி மோதல்தான். ஆனால் அதிக வாக்குகளை பெற்றுக் கொடுத்த பாமக மீது பழி போட்டது. அதிமுக வாக்குகள் சரியாக நமக்கு வந்திருந்தால் 15 இடங்களை நாம் வென்றிருக்க முடியும். ஆனால் அதற்கு அதிமுகவும் அதன் தலைமையும் ஒத்துழைக்கவில்லை என்பதுதான் உண்மை. வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு கொடுத்தது நாங்கள்தான் என்று இப்போது கூறும் அதிமுக கடந்த காலங்களிலும் அதே நிலைப்பாட்டில்தான் இருந்திருக்க வேண்டும். வன்னியர் இடஒதுக்கீடு செல்லாது என்று உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் கூறிய போது புதிய சட்டத்தை இயற்றி வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் என்ற முறையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு முறையாவது வலியுறுத்தினாரா? அவரால் அது இயலவில்லை என்றால் வன்னியர் சமூகத்தைச் சார்ந்த முன்னாள் அமைச்சர்கள் மூலமாவது இக்கருத்தை வலியுறுத்திருக்க வேண்டும். ஆனால் சட்டப்பேரவையிலும் சட்டப்பேரவைக்கு வெளியிலும் இது குறித்து ஒரு வார்த்தை கூட பேசாமல் அமைதி காத்தது அதிமுக. வன்னியர்கள் மீதான அவர்களின் அக்கறை அவ்வளவுதான். திமுக உடனான நமது கூட்டணி அனுபவமும் இத்தகையதுதான். 2006ஆம் ஆண்டில் திமுகவுக்கு பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் 18 உறுப்பினர்களை கொண்ட பாமக நிபந்தனையின்றி ஆதரவு அளித்தது. ஆனால் அதற்கான நன்றி கடனை திமுக நமக்கு காட்டவில்லை. இப்போதும் கூட வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்ற உச்சநீதிமன்ற தீர்ப்பை செயல்படுத்த வேண்டும் என்று கடந்த 2 ஆண்டுகளாக திமுக அரசை பலமுறை வலியுறுத்திய போதிலும் அதற்காக எந்த நடவடிக்கையையும் வன்னியர் மீதான காழ்ப்புணர்ச்சி காரணமாக திமுக அரசு எடுக்கவில்லை. அதனால்தான் வன்னியர் இடஒதுக்கீடு சாத்தியமாகவில்லை. இப்படித்தான் இரு திராவிட கட்சிகளுடனான கூட்டணி அனுபவங்களும் ஏமாற்றம் அளிப்பவையாகவே உள்ளன. பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி அமைக்க தொடங்கியதிலிருந்து இன்று வரை நமது வாக்குகளால் திமுகவையும் அதிமுகவையும் ஆட்சியில் அமர்த்துகிறோம். அதனால் நமக்கோ மக்களுக்கோ எந்த பயனும் இல்லை. வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கோருவதாக இருந்தாலும், சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த கோருவதாக இருந்தாலும், நீர்ப்பாசன திட்டங்கள் செயல்படுத்துவது கோருவதாக இருந்தாலும், தடுப்பணைகளை கட்டுங்கள் என்று வேண்டுவதாக இருந்தாலும், உழவர்களின் நிலங்களை பறிக்காதீர்கள் என்று மன்றாடுவதாக இருந்தாலும், கரும்புக்கும் நெல்லுக்கும் நியாயமான கொள்முதல் விலை வழங்குங்கள் என்று கோருவதாக இருந்தாலும், மாணவர்களுக்கு தரமான கல்வி வழங்குவதாக இருந்தாலும், மக்களை காக்க மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துங்கள் என்று வலியுறுத்துவதாக இருந்தாலும் நம்மால் ஆட்சிக்கு வந்தவர்களிடம் நாம் பிச்சை எடுக்க வேண்டியுள்ளது. இந்த நிலையை மாற்றியமைத்து நமது கோரிக்கைகளை நாமே நிறைவேற்றிக் கொள்வது எப்போது? அதனால்தான் 2026ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் பாட்டாளி மக்கள் கட்சி செயல்பட்டு வருகிறது. அதற்கான செயல் திட்டத்தின் ஒரு அங்கம்தான் இன்றைய தேர்தல் கூட்டணியாகும். தமிழ்நாட்டில் சமூக நீதிக்கான தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள்தான். அவர்தான் பல்வேறு போராட்டங்களை நடத்தி தேசிய அளவிலும் மாநில அளவிலும் 6 வகையான இடஒதுக்கீடுகளை வென்றெடுத்து கொடுத்தார். அவரது கனவான தமிழ்நாட்டில் பாமக ஆட்சி என்பதை நனவாக்க வேண்டும். இந்த உண்மையை எனது அண்ணன்கள், தம்பிகள், அக்காக்கள், தங்கைகள் உள்ளிட்ட அனைவரும் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று உறுதியாக நம்புகிறேன். உங்களின் உணர்வுகளை நான் எப்போதும் மதிப்பவன். உங்களின் உணர்வுகளுக்கு எதிராக எந்த முடிவையும் நான் இதுவரை எடுத்ததில்லை, இனியும் எடுக்க மாட்டேன். இந்தியாவின் மிக உயர்ந்த அரசியல் தலைவரும் சமூக நீதி போராளியும் மருத்துவர் ஐயா அவர்கள்தான். மருத்துவர் ஐயா அவர்களின் பெருமைகளையும் சிறப்புகளையும் இந்தியாவின் மிக அதிகாரம் மிக்க பதவியில் உள்ள பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அறிந்திருக்கிறார், உணர்ந்திருக்கிறார். சேலத்தில் அண்மையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் மட்டுமின்றி பல்வேறு தருணங்களில் மருத்துவர் ஐயா அவர்களை நமது பிரதமர் பெருமைப்படுத்தியிருப்பதையும் மரியாதை செய்திருப்பதையும் நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் தமிழகத்தைச் சார்ந்த இந்த இரு கட்சிகளும் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு உரிய மதிப்பையும் மரியாதையையும் வழங்க தவறியதுடன் பல்வேறு தருணங்களில் உதாசீனப்படுத்தின என்பதை தமிழ்நாட்டு அரசியலில் தெளிவும் புரிதலும் கொண்ட நீங்கள் நன்றாக அறிவீர்கள். இதை இன்னும் எத்தனை காலத்திற்குத்தான் சகித்து கொண்டும் பொறுத்து கொண்டும் இருக்க முடியும்? தமிழ்நாட்டிற்கு நல்லதொரு எதிர்காலத்தை அமைத்து தர வேண்டும் என்ற கடமை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உண்டு. அந்த கடமையை நிறைவேற்றுவதற்கு முன்பாக மிகவும் முக்கியமான 2024 மக்களவை தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் நம்முடன் கூட்டணி அமைத்திருக்கும் பாரதிய ஜனதா உள்ளிட்ட பிற கட்சிகளுக்கும் வெற்றி தேடித்தர வேண்டியது கட்டாயமாகும். இதை உணர்ந்து ஏப்ரல் 19ஆம் நாள் நடைபெறவுள்ள வாக்குப்பதிவை மனதில் கொண்டு வேட்கையுடன் களப்பணி ஆற்றுவோம். அதன் பயனாக வெற்றிகளை குவிப்போம். வாருங்கள் சொந்தங்களே. தங்கள் அன்பு உள்ள அன்புமணி ராமதாஸ்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.